Hello friends, welcome to Bharathi's Paradise. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் vlog தான். எள்ளு செடியிலேருந்து நாங்கள் எப்படி அந்த எள்ளை வந்து பிரிச்செடுக்கிறோம், எவ்வளோ பெரிய ப்ராசஸ் நடக்குது, என்னென்ன வேலைங்கள்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எள்ளுக்காய் வந்து பிடுங்கிட்டு வந்து நாங்கள் ஒரு பெரிய குட்டானமாக வச்சுருப்போம். அது நல்லா புழுங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து உடச்சி விட்டுருப்போம். உடச்சி விட்டது வந்து ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் வந்து நல்லா காயும். இந்த கரெக்டாக அந்த பங்குனி மாத வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிரும். நல்லா புழுங்குனா தான் அது நல்லா காஞ்சு வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒரு நாலு நாளுக்கு வந்து நல்லா காய விட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு தடவை தட்டுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை கூட தட்டலாம். அந்த எள்ளு இருக்கிறத பொறுத்து நாங்கள் வந்து தட்டி எடுத்துக்குவோம். இப்போ வந்து எல்லாம் தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இப்படி தான் எள்ளு வந்து கொட்டும். இந்த தடவை வந்து நாங்கள் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளு. எப்பவுமே செங்கூர் தான் போடுவோம், கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்கும். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளு தான் போட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு பெரிய ப்ராஃபிட் வந்து இல்லை. எப்பவுமே அந்த ஒரு எள்ளுக்கா ஒரு கத்தையை தூக்குனாலே அப்படியே எள்ளு வந்து கொட்டும், சல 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 சலன்னு கொட்டும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா போட்டு அடி அடின்னு அடிச்சு கூட அதுல இருந்து எள்ளு விழுகவே இல்லை. ஒரு மாதிரி பூச்சி விழுந்துருச்சு. அந்த பாதி வந்து அந்த எள்ளு வந்து அந்த காயில இருக்குது, ஆனா உள்ள இருக்க அந்த ஊன் ஃபுல்லா அந்த பூச்சி வந்து உறிஞ்சு எடுத்துருச்சு. அதனால அந்த சுத்தமாவே ஒண்ணும் இல்லாத ஒரு கத்தையா தான் இருந்துச்சு. அதனால ஒரு எள்ளு கூட கொட்டவே இல்லை. அதை ஒவ்வொன்றா பிரிச்சு பார்க்க பிரிச்சு பார்க்க பார்த்தீங்கன்னா வெறும் தொப்பை தான் இருக்குது. எள்ளுல இருந்த இதை பூரா உறிஞ்சி எடுத்துருச்சு பூச்சிங்கெல்லாம். அதனால இந்த தடவை வந்து அவ்வளோ பெரிய லாபமே கிடையாது, பெரிய நட்டம் தான் வரப்போகுதுன்னு அப்பா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரால போட்டிருந்தது வந்து ஓரளவுக்கு நல்லா காய் பிடிச்சிருந்தது. இன்னொரு ஏக்கரா வந்து ஃபுல்லாக பூச்சி விழுந்துருச்சு. அந்த மாதிரி வந்து இப்போ ஆறு ஏக்கராலையும் பாதி வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, பாதி வந்து இந்த மாதிரி பூச்சி அடிச்சிருச்சு. இப்போ வந்து அதனால ஒவ்வொரு கத்தையாக எடுத்து எடுத்து தட்டுறாங்க. பாருங்க, கொஞ்சம் இந்த பச்சை இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு தடவை தட்டிட்டோம்னா அடுத்தது செகண்ட் மறுபடியும் இந்த எள்ளெல்லாம் எடுத்துட்டு எப்பவும் போல மறுபடியும் அதெல்லாம் வந்து அப்படியே காய வச்சிருவாங்க. அது ஒரு நாலு நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் எடுத்து தட்டினோம்னா மொத்த எள்ளும் வந்து நல்லா கொட்டிரும். இந்த எள்ளுக்கா வந்து எப்போ தட்டி எடுக்கணும்னா காலையில டைம் கட் தட்டினோன்னா அந்த அளவுக்கு வந்து எள்ளு வந்து கொட்டாது. அப்பதான் ஈரம் கொஞ்சம் பதமா இருக்கும். அது வந்து காலையிலிருந்து நல்லா நாலு நாள் காஞ்சதுக்கப்புறம் நாலாவது அஞ்சாவது நாள் ஈவினிங் தான் வந்து நல்லா தட்டும் போது நல்லா எல்லாமே கொட்ட ஆரம்பிச்சிரும். ஏன்னா அப்பதான் நல்லா காஞ்சிருக்கும், மொறு மொறு மொறுன்னு காஞ்சிருக்கும் போது அந்த எள்ளெல்லாம் தனித்தனியாக கொட்ட ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து நாங்கள் மேக்ஸிமம் அவங்கெல்லாம் அந்த சைடு வந்து தட்டிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த சைடு கொஞ்சம் அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். என்னை வந்து கூட்டி அந்த மேலே இருக்க குப்பை அள்ளுறதுக்காக தான் வர சொன்னாங்க. சரி தட்டுறது கொஞ்சம் ஜாலியாக இருக்குதுன்ட்டு நானும் தட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு சைடு இருந்ததை ஃபுல்லாக முடிச்சாச்சு. அதுலேருந்து எள்ளை வந்து தனியாக பிரிச்செடுக்கலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மேலாப்பில் வந்து குட்டி குட்டி எள்ளெல்லாம் எடுக்காமல் மேலாப்பில் இருக்கிற தலைங்க, அந்த எள்ளு செடியில் இருக்க தலைங்க வந்து நிறையா இருந்துச்சு. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்கும் போதே தலைங்கெல்லாம் கொட்டுனதுக்கு அப்புறம் தான் பிடுங்குவாங்க. இந்த தடவை வந்து இலை கொட்டவே இல்லை, அவ்வளவு இலை.
காய் கம்மி, ஆனால் இலை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்துச்சு. அதனால இதில் வந்து பெரிய வேலை அந்த தடவை எங்களுக்கு. இது ஃபுல்லாக மேலாப்பில் எல்லாத்தையும் இந்த தலைங்கெல்லாம் அரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் இன்னொரு பக்கம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஃபேன் போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஏன்னா அந்த எள்ளு வந்து பெரிய வேலை தான், பிடுங்குறதே ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் தட்டி அதை எடுத்து அதை க்ளீன் பண்ணி ஃபைனலாக மூட்டையை கொண்டு போய் கமிட்டியில் போடுறது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாலாம் பயந்துக்குவாங்க, அச்சோ எள்ளு போடுறோமா அப்படின்னு. ஏன்னா அந்தளவுக்கு இதுக்கு வந்து வேலை அதிகமாக இருக்குது. ஒரு எள்ளெண்ணெய் வந்து கடைசியில் நம்ம அதை எடுத்துக்கிறதுக்கு எத்தனை வேலை செய்ய வேண்டியதாக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ ஒரு சைடு வந்து க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண அந்த எள்ளை அப்படியே அள்ளி அள்ளி சாக்கில் போட்டுக்குவாங்க. இதெல்லாம் மொத்தமாக எல்லா காடும் பிடுங்கி எடுத்ததுக்கப்புறம் எல்லா எள்ளையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபேன் வச்சு ஒரு நாலஞ்சு ஆள் அங்கங்கே அங்கங்கே ஃபேன் வச்சு ஒரு மூணு ஃபேன் வச்சு அப்படியே தூத்துவாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக கிளியர் ஆகும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு அல்ல அல்ல அந்த சைடில் வந்து மறுபடியும் உடச்சி விட்றாங்க எள்ளுக்காயை. இன்னொரு பேட்ச் வந்து ஒரு நாலு நாள் காஞ்சதுக்கப்புறம் தட்டினோன்னா மீதி இருக்கிற எள் ஃபுல்லாக கொட்டிடும். அதுக்கு வந்து அப்படியே சைட் பை சைடாக வந்து, ஏன்னா நான் எப்போவுமே சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபேமிலி எங்களோட ஃபேமிலியே சேர்ந்து இது எல்லாத்தையும் உடச்சி விட்டு எள்ளெல்லாம் அள்ளி வச்சுருவோம். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எள்ளும் அதிகமாக போட்டிருக்கிறதுனால சரி ஆள் விட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஆளுக்கெல்லாம் கூலி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான கூலி. எள்ளு எள்ளு வந்து எந்த அளவுக்கு வருதோ இல்லையோ அதில் டபுள் மடங்கு வந்து பார்த்திங்கன்னா கூலி ஆளுங்களுக்கே போயிடுது. இப்போ வந்து இந்த சைடு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளிட்டு இருக்கிறாங்க. அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா லாஸ்ட் பேட்சை ஃபுல்லாக தீ வச்சிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து அப்பப்போ தீ வச்சிடணும், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த பாம்பு எலி எல்லாம் வந்து இதில் பொந்து வச்சிரும். அதனால வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணிடணும். பாருங்கள் எப்படி பற்றிக்கிட்டு எரியுதுன்ட்டு. அது இது வந்து முன்னாடியெல்லாம் தண்ணி காய வைக்கிறதுக்கு வீட்டில் வந்து போரா வச்சுக்குவாங்க. அதில் வந்து உருவி உருவி தண்ணி காய வச்சுக்குவாங்க. அதனால சரி எல்லா இடத்த கிளியர் பண்ணிடலாம்னு அந்த பக்கம் தீ வச்சாச்சு. இந்த பக்கம் அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து எல்லாம் அள்ளிட்டு அப்படியே உடச்சு விட்டுட்டே இருக்கிறாங்க. இன்னொரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் காஞ்சதுக்கப்புறம் இதை ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டு அடுத்த பேட்ச் வந்து காட்டில் இருக்குது. அதை வந்து மறுபடியும் குட்டா வச்சு அதை ஒரு அஞ்சு நாளைக்கு புழுங்க விட்டு மறுபடியும் உடச்சி இந்த மாதிரி எல்லாத்தையும் எல்லா காடு ஃபுல்லாக இருக்கிற எல்லாம் ஃபுல்லாக அந்த மாதிரி உடச்சி விட்டு எடுத்து அந்த மூட்டையெல்லாம் சேர்த்து வச்சதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு நாள் வந்து எல்லாத்தையும் தூத்திடுவாங்க. பாருங்க எல்லா மூட்டையும் எடுத்து அடுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ எல்லாத்தையும் தூத்துறது வந்து எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவை போடுறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thank you.